இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மல்லிபட்டினம் ஹார்பரில் அங்கே இருக்கோம். மல்லிபட்டினம் ஹார்பரில் ஞாயிறு, செவ்வாய், வியாழன் இந்த மூணு நாள் பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும். அந்த மூணு நாளாக ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப ஜே ஜேன்னு இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா சண்டே வந்து எல்லாருக்கும் ஹாலிடேவாக இருக்கும். அதனால் ஃப்ரெஷ்ஷாக மீன்கள் வாங்கலாம்னு நிறையா மக்கள் அங்கே வருவாங்க. அதாவது மீன்கள் வந்து ஏலம் போகும்போதே நம்ம கறிக்கு எடுத்துக்கலாம். அதாவது வியாபாரிகள் மட்டும்தான் எடுக்கணும்னு ரூல்ஸ்லாம் கிடையாது. நம்மளும் எடுத்துக்கலாம், கறி வாங்குறதுக்காண்டி மீன் எடுத்துக்கலாம். மீன்களோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இவ்வளவு இன்னும் ஃபிக்ஸ்லாம் கிடையாது. மீன்கள் பாடை பொறுத்து மீன்கள் ரேட்டு வேறுபடும். இந்த மல்லிபட்டினம் ஹார்பரில் பார்த்திங்கன்னா நமக்கு எல்லா கடல் மீன்களும் கிடைக்கணும்னு சொல்ல முடியாது. ஒரு சில மீன்கள் வந்து கிடைக்காது. நம்ம நார்மலாக வாங்குற இந்த காளை மீன், திருக்க மீன், வாவல் மீன் அதெல்லாம் இறால் எல்லாம் வாங்கிக்கலாம்.
முன்னூத்தி முப்பதுக்கு மேல நண்டு நூத்தி ஐம்பதுக்கு மேல அறுபது, நீ நூறு ரூபா பிடிச்சிக்க, அறுபது ரூபா கொடு.
அப்படியே எண்ணூறு ரூபா கேட்கறாலும் கேட்கலாம். ஐநூறு ரூபாய்க்கு மேல, ஐநூறுக்கு மேல கத்தாழ பண்ணலாம், கத்தாழ பண்ணலாம், கத்தாழ பண்ணலாம். முடியா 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 கத்தாழ பண்ணலாம்.
எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது.
என்ன சொல்றாங்க? இந்தா இழுத்துக்கடா, இழுத்துக்கடா. ஏன்டா போடுங்க?
சேர்த்து போடவா? ஓகே, சேர்த்து போடவா? அப்படியா?
சரி போடுங்க, ஆயிரத்தி ஐநூறு கொடுங்க, ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி ஐநூறு ரூபா கேளுங்க. எழுநூறு ரூபா.
ஐநூறு கொடுங்க, அறநூறு ரூபா கொடுங்க.
சரி, எழுநூறு ரூபா கொடுங்க. ஆயிரத்தி இரநூறு.